எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற வீடு விற்பனை கொடுக்குறாங்க. தெற்க பார்த்த வீடு, mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் செம்பனார் கோயில் ஒன்றியத்தில் ஆறுபாதி பஞ்சாயத்தில் தான் நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இடம் வந்துட்டு டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குது. லேண்டு 900 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு சொல்லிட்டு 1200 சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான வரண்டா, மேலே ஹெட்ரூமும் வச்சுருக்காங்க. நல்ல தேக்கு மரத்தை பயன்படுத்தி தான் வாசமாலை நிலம் எல்லாமே செஞ்சுருக்காங்க. அடுத்து இது ஹால். ஹால் ஓரளவு மீடியம் சைஸாக தான் இருக்குது. ஹால்லேயே கிழக்க பார்த்து சின்னதாக பூஜை ரூமுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது. வித் அட்டாச்சு டாய்லெட்டு, வெஸ்டர்ன் type டாய்லெட்டாக இருக்குது. 42 லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு கம்மி பண்ணி பேசிக்கலாம். புது வீடு, வீடு நல்ல குவாலிட்டியான மெட்டீரியலை பயன்படுத்தி பில்டப் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட் வசதி இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது கிச்சன். கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு வசதி நிறையாவே செஞ்சுருக்காங்க. கபோர்டு வசதி, லாஃப்ட் வசதி ரெண்டுமே இருக்குது. அடுத்து இது இந்தியன் டைப்பில் காமனாக டாய்லெட் இருக்குது. ஹை சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவுலையும், மன்னம்பந்தல் ஏவிசி காலேஜ்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுலையும், செம்பனார் கோயிலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு பெட்ரூமு வித் அட்டாச்சு டாய்லெட்டோட பில்டப் பண்ணியிருக்காங்க. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. இடம் வாங்குற விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். இது அட்டாச்சு டாய்லெட்டு, இந்தியன் டைப் டாய்லெட்டாக காமன் டாய்லெட்டாக இருக்குது. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல காற்றோட்ட வசதியோடய இப்போ நான் பார்க்குற இந்த வீடு இருக்குது. பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் அமைந்துள்ளது. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசியை தொடர்புங்க. நம்மளோட தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.